ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கு எங்களோட மதிய சாப்பாடெல்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க ஒன்றுண்டா பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு தான். வழமையாக வடிக்கிற சம்பா அரிசி சோறு தான் வடிச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு இது பார்த்தீங்கன்னா நேற்று வச்சு பாவக்காய் குழம்பு கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு நண்பர்களே. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கட கடன்னு அதை சூடு காட்டிட்டு மரியாதையோட எல்லாரும் சாப்பிடுங்கடான்னு கொடுத்தாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இன்றைக்கு பால் சொதி கேட்டுச்சினமா. அதோட கிழக்கன் மீன் வாங்கிட்டு வந்திருந்தானே, அதில் ரெண்டை போட்டு சூப்பராக ஒரு பால் சொதி வச்சாச்சு. இந்த பால் சொதிக்கு இடியப்பம் இருக்கும்னு சும்மா குழச்சி சாப்பிட வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு வந்தேன். அதில் சூப்பராக எண்ணெய் போட்டாச்சு. அதுக்கு பிறகு நேற்று கூனி கருவாட்டு சம்பல் கொஞ்சம் செஞ்சிருந்தேன். இது வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் போட்டு செய்கிற ஒரு சம்பல் உண்டு. அதுலேயும் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுட்டேன். இதோட மூன்று முட்டையும் வச்சு எல்லாரும் இவ்வளோ தான் சாப்பாடு, மரியாதையோட சாப்பிட்டு ஓடுங்கடான்னு கொடுத்தாச்சு. ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா நண்பர்களே. பாவக்காய் குழம்பெல்லாம் அப்படி இருந்துச்சு, செம்மையாக சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.